ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சற்று முன் செங்கோட்டையன் இவர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டு முக்கிய கட்சிகள் இணைய போறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. எந்த கட்சி அப்படின்றத வீடியோக்களை போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் மூன்று மாதங்கள் மட்டுமே இருக்குது. இந்த ஒரு தேர்தலில் யாரு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு, உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஆல்ரெடி செங்கோட்டையன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு பிறகு அதிமுக திமுக என இரண்டு கட்சிகளை சேர்ந்த முக்கியமானவர்கள் தவெகவில் இணைவாங்க அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. சோ அதே போல தற்பொழுது இரண்டு கட்சியை வந்து பாத்தீங்கன்னா டைரக்டாவே அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி முதலாவதாக டிடிவி தினகரன் இவங்க தவெகவில் இணைய போறதாக சொல்லியிருக்கிறாங்க. நேற்று கூட டிடிவி தினகரன் இவங்க கூட்டணியை உறுதிப்படுத்தி விட்டதாகவும் விரைவில் அந்த ஒரு கட்சியை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடுவாங்க அப்படின்னு டிடிவி தினகரன் இவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் டிடிவி தினகரன் இவங்க தவெகவில் இணையறதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டாவதாக நம்ம எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஓபிஎஸ் இவங்களும் தவெகவில் இணைய போறதாக சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டிடிவி மற்றும் ஓபிஎஸ் இரண்டு பேருமே தவெகவில் விரைவில் இணைவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் உறுதியாக இணைந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தவெகவிற்கு ஒரு ஒரு பிளஸ் ஆக வந்து அமையும். இந்த இரண்டு பேருமே ரொம்பவே முக்கியமான ஒரு கட்சி தலைவர்கள். இவங்க தவெகவில் இணைகிறது கண்டிப்பாக தவெகவிற்கு மிகப்பெரிய ஒரு பலமாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். ஸோ கூடிய விரைவில் இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.